இப்போ இருக்கிற நம்ம உலகத்தில் பணம் பெருசா பாசம் பெருசான்னு யோசிச்சுட்டே இருந்தேங்க. அப்போ தாங்க ஒருத்தர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னாருங்க, ஒரு கதையாகவே சொன்னார். அந்த கதையை உங்ககிட்டயும் சொல்கிறேன். அந்த கதையை கேட்டு உங்களோட கருத்து என்னான்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு ஊரில் ஒரு அரசர் இருந்தாராமா. அந்த அரசர்கிட்ட நிறையா பேர் வேலை பார்த்தாங்க. உடனே அந்த அரசர் ரெண்டு சிப்பாய்களை கூப்பிட்டு, உங்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன்னு சொன்னாராம். சரி கேளுங்க அரசரே அப்படின்னு கேட்டாங்களாம். கேட்கும்போது அவங்களுக்கு சொன்னாராம், அரசர் சொன்னாராம், உங்களுக்கு பணம் 1,00,000 ரூபா பணம் வேணுமா, இல்லை 1,00,000 உண்மையான நண்பர்கள் வேணுமா அப்படின்னு கேட்டாராம். உடனே ஒரு சிப்பாய் சொன்னாராம், எனக்கு 1,00,000 ரூபா பணம் வேணும் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு அந்த ஒரு சிப்பாய்க்கு 1,00,000 ரூபா பணத்தை கொடுத்துட்டாங்களாம். இன்னொரு சிப்பாயி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த சிப்பாயும் சொன்னாராம், எனக்கு 1,00,000 உண்மையான நண்பர்கள் வேணும் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு அதையும் அவருக்கு கொடுத்துட்டாராம். இருந்தாலும் அரசருக்கு ஒரு சந்தேகமாக, இந்த காலத்தில் பணம் இல்லாமல் வாழ முடியாது, ஆனால் 1,00,000 நண்பர்கள் கேட்டாரே அப்படின்னு அவருக்கு சந்தேகம் வந்துச்சாம். உடனே 1,00,000 நண்பர்கள் கேட்ட அரசர் சிப்பாய்கிட்ட போய் கேட்டாராம் அரசர், ஏன் உனக்கு பணம் வேண்டாம், உனக்கு 1,00,000 நண்பர்கள் வேணும்னு ஏன் கேட்ட, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த சிப்பாய் சொன்னாராம், என்கிட்ட 1,00,000 உண்மையான நண்பர்கள் இருந்தால் நான் எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ ஒருத்தர்கிட்ட நான் 10 ரூபா வாங்கினாலும் 1,00,000 பேர்த்துக்கிட்ட எனக்கு 10 லட்சம் ஆச்சு அப்படின்னு அந்த சிப்பாய் சொன்னாராம். இதை கேட்ட அரசர் வியந்து போயிட்டாராம். இதை நீங்களும் கேட்டிருப்பீங்க இந்த கதையை. இதை உங்ககிட்ட இருந்து என்ன கருத்துங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதை நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. புதுசாக பார்க்குறீங்க நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்னும் இருக்க இருக்க உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன கதையாக நான் சொல்ல போகிறேன், அதை கேட்டுக்குங்க. பாய்.